அதாவது வந்து தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அமைய போகிறது பிப்ரவரி நாலாம் தேதி. கமலஹாசன் கட்சி ஆரம்பிக்கும் போது திமுக அதிமுக இப்படி பயந்ததா? பயப்படலையே. விஷால் கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லும் போது இப்படி பிரேக்கிங் நியூஸ் போச்சா? இல்ல திமுக அதிமுக பயந்துச்சா? இல்லையே. அப்ப விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்க போறார் அப்படின்னு எல்லா சேனல்லையும் பிரேக்கிங் நியூஸ் தான். அதை கேட்பதற்கு திமுக அரசுக்கு துப்பு இருக்கா? ஏதாவது கண்டிச்சாங்களா? ஏதாவது பேசுனாங்களா? வாய் திறந்து பேசுனாங்களா?
இல்ல இப்ப கைது பண்ணியிருக்காங்களே தோழர்.
எத்தனை நாள் கழிச்சு கைது பண்ணீங்க? ஒரு வாரம்.
ஏன்னா இப்ப அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணே சொல்லியிருக்கு, இந்த சம்பவம் வந்து எம்எல்ஏ அவர்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்கு.
எம்எல்ஏ அவர்களுக்கு தெரியாம எப்படி நடக்கும்? உங்களுக்கு போன வாரம் தெரியுமா இது நடக்க போகுதுன்னு? தெரியல. நேற்று விஜய் அவர்களை பேசிய பிறகுதான் அந்த படத்தினுடைய ப்ரொமோஷனே வெளில வந்துச்சு. அப்போ ப்ரொமோஷனுக்காக திரு விஜய் அவர்களை ரஜினிகாந்த் அவர்கள் பயன்படுத்தியிருக்காருன்னு தான் நம்ம பார்க்கணும். அவர் இன்னும் ஆக்டிவா ஒரு பத்து வருஷம் படம் நடிச்சா கூட, ஒரு வருஷத்துக்கு ரெண்டு படம் அப்படின்னா கூட பத்து வருஷத்துக்கு எத்தனை படம் பாருங்க, இருபது படம். இருபது இன்ட்டு நூறு கோடினே போடுங்க, ரெண்டாயிரம் கோடி அவர் சம்பாதிக்கலாம். ஆனா அதெல்லாம் வேணாம்னு தூக்கி போட்டு மக்களுக்காக வராருல, அதற்காக அவரை பாராட்டுங்க, வாழ்த்துங்க, அவரை வரவேறுங்க. ஏன் காண்டாவுறீங்க? ஏன் வயித்தெரிச்சல்? எங்க அப்பா சங்கி கிடையாதுங்க. எங்க அப்பா சங்கியோ சங்கி. சங்கி இல்லைன்னா அப்ப எதுக்கு நீங்க அயோத்தி ராமர் கோயில் திறப்புக்கு மொதலா ஓடுனீங்க? பொண்ணு வந்து ரொம்ப மிதமா சங்கின்னு சொல்லிட்டாங்க. இது ரொம்ப தீவிரமான ஒரு சங்கியாக திரு ரஜினிகாந்த் அவர்கள் இருக்கிறார். அதனாலதான் அவருடைய அரசியல் தமிழ்நாட்டில் எடுபடலை. சூப்பர் ஸ்டார் பட்டத்தை கூட அழிச்சிடலாம், ஆனா சங்கின்ற பட்டத்தை அழிக்கவே முடியாது.
Third eye Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மாணவர் இளையோர் கூட்டமைப்பின் தலைவர் மற்றும் விஜய் மக்கள் இயக்க ஆதரவாளர் திரு loyola mani அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம், நல்லா இருக்கு.
நலமா இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தோழர். புதிதாக third eye Tamil உதயமாயிருக்கு, உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிங்க தோழர்.
தேடை யூடியூப் சேனலுக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பல வித்தியாசமான பல சிறப்பான விருந்தினர்களை வைத்து ஒவ்வொரு நாளும் நல்லதோர் நிகழ்ச்சிகளை தேடை யூடியூப் சேனல் ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த யூடியூப் சேனல் சிறப்பான முறையில் வளர்ந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற வாழ்த்துகிறேன்.
பிப்ரவரி நாலாம் தேதி விஜய் மக்கள் இயக்கத்தோட கட்சி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறாங்க டெல்லியில. எதை நோக்கி இந்த அரசியல் பயணம் தோழர்? நடிகர் விஜய் அவர்கள் எதை நோக்கி போகிறாரு? ஏன்னா தமிழகத்தை பொறுத்தளவை ஒரு பக்கம் திராவிட அரசியல், ஒரு பக்கம் தமிழ் தேசிய அரசியல், எதை நோக்கி பயணிக்க போறார் திரு விஜய் அவர்கள்?
அதாவது வந்து தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அமையப் போகிறது பிப்ரவரி நாலாம் தேதி. மக்களால் தளபதியாக கொண்டாடப்படுகின்ற இளைய தளபதி அண்ணன் விஜய் அவர்கள் பிப்ரவரி நாலாம் தேதி அதிகாரப்பூர்வமாக கட்சியை பதிவு செய்ய போகிறார் என்ற தகவல் வருகிறது. தகவலின் அடிப்படையில் தான் பேசுறேன். அப்போ ஆண்டாண்டு காலமா ஐம்பது ஆண்டுகளா இங்க இருக்கின்ற அதிமுகவும் திமுகவும் பல பொய்களை சொல்லி இந்த கொள்கைக்காக நாங்கள் கட்சி ஆரம்பித்தோம், இந்த கொள்கை கோட்பாட்டுகளின் அடிப்படையில் நாங்கள் வந்து மக்கள் பணி செய்கிறோம்னு சொன்னாங்க. பெரியார் வழியில் நாங்கள் ஆட்சி செய்கிறோம், சமூக நீதி, சமத்துவம் இந்த அடிப்படையில் வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் மீட்கப்படும் என்ற அடிப்படையில் சொல்லி, ஆனால் எதையுமே வந்து இந்த திமுகவும் அதிமுகவும் சரியாக செய்யலை. மக்களை வந்து குழப்ப நிலையிலையும் மக்களை ஏமாற்றக்கூடிய வேலையிலும் தான் திமுக அதிமுக அந்த ரெண்டு கட்சிகளும் ஐம்பது ஆண்டுகளாக மக்களை ஏமாற்றியிருக்கிறது. ஏமாற்றப்பட்ட மக்களை மீட்பதற்காக அண்ணன் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரார். அவருடைய அரசியல் பயணம் என்பது மக்களுக்கான ஒரு அரசியல் பயணம், சமத்துவத்திற்கான ஒரு அரசியல் பயணம், சமூக நீதிக்கான ஒரு அரசியல் பயணம், தந்தை பெரியார் அவர்களுடைய கொள்கை கோட்பாட்டுகளுக்கான ஒரு அரசியல் பயணம், புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகளை உள்வாங்கி கொண்ட அரசியல் பயணமாக அண்ணன் தளபதி விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் கட்சி இருக்கும் என்பது நம்பிக்கை நான் சொல்றேன்.
இல்ல அதான் எதை நோக்கி இந்த அரசியல் பயணம்? இப்ப திராவிட நோக்கமா, இல்ல தமிழ் தேசிய நோக்கமா, இல்ல வழக்கம் போல இப்ப புதிதாக உதயமா இருக்கு மத சம்பந்தப்பட்ட அரசியல் நோக்கமா,
ஒருபோதும் மதம் சம்பந்தப்பட்ட நீங்க நினைக்கலாம், அவர் வந்து அதாவது ஆன்மீக பயணமும் கிடையாது, எந்த பயணமும் கிடையாது, மதவெறி அரசியல் கிடையாது, சாதி வெறி அரசியல் கிடையாது, சமத்துவ அரசியல்.
ஆன்மீக பயணமா? இல்ல இப்ப நீங்க சொல்ற அரசியல்லாம் ஆண்ட கட்சியா இருக்கட்டும், ஆள்கின்ற கட்சியா இருக்கட்டும், கடந்த நாற்பது ஐம்பது ஆண்டுகளா அதான் சொல்லிட்டு வர்றாங்க, ஆண்டுகிட்டு வர்றாங்க.
நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக சொல்லி வராங்க, அது செய்யறாங்களா? பெரியார் வழியில் நாங்கள் ஆட்சி செய்கிறோம்னு திமுக சொல்லுது. பெரியார் கொள்கை கோட்பாட்டுகள் அடிப்படையில் அவங்க ஆட்சி செய்யறாங்களா? உங்களால பெரியாருக்கு ஒரு இருநூறு அடியில ஒரு சிலை தமிழ்நாட்டுல நிறுவ முடியுதா? துப்பு இருக்கா? பண்ணவே இல்லையா? உங்க அப்பா கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு அங்கங்க செலவைக்கிறீங்க, அவர் பேர்ல வந்து திட்டங்கள் எல்லாம் கொண்டு வரீங்க.
இல்ல தமிழ்நாட்டுல பெரியாருக்கு சிலையே இல்லைங்கிறீங்களா?
இந்த அரசு என்ன பண்ணுச்சு? ஆந்திரால முதலமைச்சர் ஜெகன்மோகன் அவர்கள் இருநூறு அடியில புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு சிலை நிறுவினார். இப்ப தமிழ்நாடு அரசு சமூக நீதிக்கான அரசு, சமத்துவத்திற்கான அரசுன்னு சொல்றீங்களே, நீங்க அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு சிலை வைக்க வேணாம், இது திராவிட மாடல், இது பெரியார் மாடல்னு சொல்றீங்களே, பெரியார் அவர்களுக்கு நீங்க என்ன பண்றீங்க? சிலை வச்சீங்களா? ஒரு இருநூறு அடிக்கு நீங்க சிலை வச்சீங்களா? வைக்கலையே. அப்ப நீங்க யாரை ஏமாத்துற வேலை செய்றீங்க?
இல்ல இப்ப இருநூறு அடிக்கு செலவு வச்சாதான் பெரியாரை கொண்டாடுறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா எப்படி?
ஏங்க நீங்க என்ன சொல்றீங்க? பெரியாரோட பெரியார் எதற்காக போராடினாரு? சாதி ஒழிப்பு, சமத்துவம், சாதி இருக்கக்கூடாது, ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது, எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்ற ஒரு பகுத்தறிவு சிந்தனையோடு போராடியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். அண்மையில திமுகவினுடைய எம்எல்ஏ கருணாநிதி அவர்களுடைய வீட்டுல ஒரு பதினேழு வயது மதிக்கத்தக்க சிறுமி சொல்ல முடியாத கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க, சாதி ரீதியா, உடல் ரீதியா, மன ரீதியா. அதை கேட்பதற்கு திமுக அரசுக்கு துப்பு இருக்கா? ஏதாவது கண்டிச்சாங்களா? ஏதாவது பேசுனாங்களா? வாய் திறந்து பேசுனாங்களா?
இல்ல இப்ப கைது பண்ணியிருக்காங்களே தோழர்.
எத்தனை நாள் கழிச்சு கைது பண்ணீங்க? ஒரு வாரம்.
ஏன்னா இப்ப அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணே சொல்லியிருக்கு, இந்த சம்பவம் வந்து எம்எல்ஏ அவர்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்கு.
எம்எல்ஏ அவர்களுக்கு தெரியாம எப்படி நடக்கும்?
அந்த பொண்ணே சொல்லியிருக்கு.
அப்ப எம்எல்ஏ வாய் திறந்து பேசியிருக்கணும்ல.
என் பையனை கைது பண்ணுங்கன்னு எம்எல்ஏ சொல்லியிருக்கணும்ல, என் மருமகளை கைது பண்ணுங்கன்னு எம்எல்ஏ சொல்லியிருக்கணும்ல. ஏன் எம்எல்ஏ மறை ஏங்க ஒரு வாரம் கழிச்சியா?
இல்ல இருந்தாலும் அரசு கைது பண்ணிருச்சு இல்ல?
திமுகவினுடைய கொள்கை கோட்பாடுகளை கடைபிடித்து அதன் மூலம் எம்எல்ஏ ஆன அவருடைய குடும்பத்திலேயே சமூக நீதி இல்லை, சமத்துவம் இல்லை. அப்ப நீங்க தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட போயிட்டு சமூக நீதிக்காக போராடுவோம், சமத்துவத்துக்காக போராடுறோம், யாரை ஏமாத்துற வேலை? திமுகவினுடைய குடும்பத்துல சமூக நீதியை கொண்டு வாங்க, சமத்துவத்தை கொண்டு வாங்க, மனிதனை மனிதன் மதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு மனிதநேய பண்பை உருவாக்குங்க. அதை விட்டுட்டு முதலமைச்சர் அவர்கள் வந்து படம் பார்க்கறதுக்கு போறாரு நாலு மணி நேரம். அவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஐபிஎல் மேட்ச் பார்க்கறதுக்கு போறாரு, அதுக்கெல்லாம் நேரம் இருக்கு. இந்த பாதிக்கப்பட்ட சிறுமியை இது வரைக்கும் நேர்ல கூட போய் பார்க்கலையே. அப்ப இதுல என்ன சமூக நீதி இருக்கு சொல்லுங்க? வேங்க வயல்ல சாதாரண சக மனிதன் குடிக்கக்கூடிய அந்த தண்ணி தொட்டியில மனிதனுடைய எச்சம் மலத்தை கலந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க. நானூறு நாள் ஆக போகுது. இது வரைக்கும் வாய் திறந்து இந்த அரசு பேசியதா? விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றாருன்னா ஏன் பயப்படணும்? கொள்கை கோட்பாடுகளோடு தெளிவா இருக்கிறாரு, மக்களுக்கு என்ன பணி செய்யணும் என்பதில் தெளிவா இருக்கிறாரு, திட்டமிட்டு காய் நகர்த்துகிறார். அதனாலதான் ஐம்பது ஆண்டுகளா இந்த மண்ணை ஆண்ட அதிமுக திமுக
இல்ல ஆளுகின்ற திராவிட கட்சிகளும் ஆண்ட திராவிட கட்சிகளும் விட்டு வைப்பாங்களா? ஏன்னா ஆல்ரெடி நீங்க பார்த்திருப்பீங்க திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எந்த அளவுக்கு போனாங்க, ஆனா எந்த அளவுக்கு அவர் வெளியில தள்ளப்பட்டாரு அப்படிங்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க.
ஏங்க கேப்டன் கேப்டன் விஜயகாந்த்
திரு கமல் அவர்கள் வேற வழி இல்லாம திராவிட கட்சியில ஒண்டி போயிட்டாரு. இப்போ வந்து விஜய் அவர்கள் அந்த அளவுக்கு எதிர்த்து இந்த திராவிட கட்சியில போ மோதுவாரா எப்படி?
ஏங்க எதிர்ப்பது தாங்க அரசியல். இப்ப நான் ஒரு கட்சி ஆரம்பிச்சு நேரா வந்து திமுக அ அதிமுக கூட்டணி வைக்கிறதுக்காக நம்ம கட்சி ஆரம்பிக்கிறோம். நம்ம முதலமைச்சர் ஆகணும், நம்ம கூட இருக்கிறவங்க எம்எல்ஏ ஆகணும், அமைச்சர் ஆகணும், அந்த அடிப்படையில் தானே கட்சி ஆரம்பிக்கிறோம். நேரடியாக கட்சி ஆரம்பிச்சு திமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு அது பேசாம திமுக போய் சேர்ந்துடலாமா? எல்லாருமே அதிமுக போய் சேர்ந்துடலாமா?
கமல் மாதிரி சொல்றீங்க.
இப்ப கமலஹாசன் எதுக்கு கட்சி ஆரம்பிச்சாரு? தன்னுடைய தொண்டர்களுக்காக கட்சி ஆரம்பிச்சாரு, தான் முதலமைச்சர் ஆகணும்னு கட்சி ஆரம்பிச்சாரு. அப்ப நீங்க தனித்து வந்து களம் காண்பதை விட்டுட்டு திமுகவோடு ஏன் கூட்டணி வைக்கணும்? அப்ப நீங்க பேசாம திமுக போய் சேர்ந்து ஒரு எம்பி சீட் வாங்கி ஜெயிக்கலாமே. அப்ப இது இதுதான் பிழைப்புவாத அரசியல், சந்தர்ப்ப அரசியல். அந்த பிழைப்புவாத சந்தர்ப்ப அரசியலை திரு விஜய் அவர்கள் செய்ய மாட்டார் என்பதில் நாங்க தெளிவாக இருக்கிறோம். ஏன்னா இந்த ஐம்பது வருஷமா திமுகவும் அதிமுகவும் மக்களை சொல்லொன்னா துயரத்துக்கு உள்ளாகி இருக்கு, கடுமையான மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி இருக்காங்க, மக்கள் வேதனையில இருக்கிறாங்க, கோபத்துல இருக்கிறாங்க, உச்சத்துல இருக்கிறாங்க. அப்போ ஒரு மாற்றம் தேவைப்படுகிறது, ஒரு மாற்று தேவைப்படுகிறது. அந்த மாற்று அண்ணன் விஜய் அவர்கள் இருப்பார். ஏன்னா அந்த அளவுக்கான கட்டமைப்புகள் அவருக்கு பின்னாடி இருக்கு. மிகப்பெரிய லட்சோப லட்சக்கணக்கான மக்கள் படை திரு விஜய் அவர்கள் பின்னாடி இருப்பதனால்தான் திமுகவை எதிர்க்கக்கூடிய அளவுக்கான படைபலம் அவர்கிட்ட இருக்கு. அதனாலதான் திமுகவும் அதிமுகவும் பயப்படுது. பயம் இருக்கு, ஒரு அச்சம் இருக்கு. அச்சம் இல்லைன்னா எதுக்கு எல்லா சேனல்லையும் பிரேக்கிங் நியூஸ் வருது? மன்சூர் அலிகான் கூட தான் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, யாராவது அதை போட்டாங்களா செய்தியா? கமலஹாசன் கட்சி ஆரம்பிக்கும் போது திமுக அதிமுக இப்படி பயந்ததா? பயப்படலையே. விஷால் கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லும் போது இப்படி பிரேக்கிங் நியூஸ் போச்சா? இல்ல திமுக அதிமுக பயந்துச்சா? இல்லையே. அப்ப விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்க போறார் அப்படின்னு எல்லா சேனல்லையும் பிரேக்கிங் நியூஸ் தான். அதிமுக திமுக போன்ற கட்சிகளுக்கெல்லாம் ஒரு அச்சம் ஏற்பட்டு இருக்குன்னா அதிமுக திமுக போன்ற ஆலமரத்தை அசைத்து பார்ப்பதற்கான எல்லா எல்லா தகுதியும் எல்லா திறமையும் பெரிய படைபலமும் திரு விஜய் அவர்களிடம் இருக்கிறது.
நேரம் வந்து விட்டது.
அந்த அடிப்படையில் அவங்க வந்து பயப்படுறாங்க. ஏன் பயப்படணும்? குற்றமுள்ள நெஞ்சு தானே குரு இருக்கும். இப்ப திமுகவும் அதிமுகவும் மக்களுக்கான ஒரு அரசாக இருந்திருந்தால், மக்களுக்கு நல்லது செய்யிருந்தா நீ ஏன் பயப்படுற? யார் வேணாலும் வந்துட்டு போட்டுன்னு கம்முன்னு இருக்க வேண்டியதானே. எதுவுமே பண்ணலையே நீங்க. ஜல்லிக்கட்டு நாயகன் திரு ஸ்டாலின் அவர்கள் அப்படின்றீங்க. ஜல்லிக்கட்டுக்கு யார் தடை கொண்டு வந்தது? இதே திமுக காங்கிரஸ் நீங்க தானே தடை கொண்டு வந்தீங்க. ஜல்லிக்கட்டுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு, என்ன உரிமை இருக்கு சொந்தம் கொண்டாடுறதுக்கு? ஜல்லிக்கட்டு நாயகன் சொல்றாங்க. விவசாயத்தை நான் தான் பாதுகாக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஹைட்ரோ
இன்னைக்கு ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு கலைஞருடைய பேரு வைக்கப்பட்டிருக்கு.
ஏன் வைக்கணும்? எதுக்கு வைக்கணும்? ஜல்லிக்கட்டுக்கும் கலைஞருக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்குது? ஜல்லிக்கட்டுக்கும் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தொடர்பு இருக்கு? ஜல்லிக்கட்டு போராட்டத்துல எத்தனை இளைஞர்கள் உயிர் உயிர் இழந்தார்கள்? மெரினால மட்டுமே மூன்று இளைஞர்கள் செத்து போனாங்க அந்த போராட்ட காலத்துல. இறந்தவர்களுடைய பேரை வைங்க, ஜல்லிக்கட்டுக்காக போராடியவர்களுடைய பேர் வைங்க, இல்ல இந்த சுதந்திரத்திற்காக போராடி மறைந்த சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பேரை வைங்க. நீங்க மக்களுடைய வரி பணத்துல ஒரு திட்டங்களை உருவாக்கிட்டு உங்க அப்பா பேரையே வச்சுட்டீங்கன்னா இது தமிழ்நாடு தானே.
இல்ல இப்ப யார் பேர் வைக்கணும்னு சொல்றீங்க?
மறைந்த சுதந்திர போராட்ட தலைவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்க பேர் வைங்க.
இருந்தாலும் முன்னாள் முதல்வர் கிட்டத்தட்ட ப-, பத்து பதினைந்து ஆண்டுகள் தமிழக முதல்வராக வந்திருக்காரு.
சரி, அப்போ இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக போராடினாங்களே வ உ.
அப்படிங்கும்போது அவர் பேர் வைக்கலாமே, தப்பு கிடையாது. இல்ல இப்ப இதே அதிமுக வந்தாலும் இப்ப அம்மா பேரு எம்ஜிஆர் பேர் தான் வைக்க போறாங்க.
ஆனா நான் திமுக மட்டும் சொல்லல, அதிமுகவும் சரி திமுகவும் சரி, மக்களுடைய வரி பணத்தில் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தீங்கன்னா அதை வந்து தமிழ்நாடு உணவகம்னு வைங்க. எதுக்கு அம்மா உணவுன்னு வைக்கணும்? அம்மாவுடைய காசுல இருந்தா பண்றீங்க, மக்களுடைய வரி பணத்துல தானே பண்றீங்க. இப்ப ரயில் நிலையத்திற்கு திரு எம்ஜிஆர் அவர்களுடைய பேர் ஏன் வச்சிருக்காங்க? ஏன் எம்ஜிஆர் பேர் ஏன் நீங்க வைக்கிறீங்க? தமிழ்நாடு ரயில் நிலையம்னு வைங்க, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு மைதானம்னு வைங்க, தமிழ்நாடு தானே, அதுல வைக்க வேண்டியதானே? இல்ல இல்ல இந்த சுதந்திரத்திற்காக போராடிய அவர்களுடைய பேரை வைக்கணும்.
இல்ல காலங்காலமா இதே மாதிரி தானே தோழர் போயிட்டு இருக்கு. இப்ப அதிமுக வந்தா எம்ஜிஆர் ஜெயலலிதா பேரை வைக்கிறதுதான், திமுக வந்தா இப்ப கலைஞர் பேரை வைக்கிறது காலங்காலமா வந்துருக்குல்ல.
ஏங்க அது தப்புங்க. அந்த காலத்துல ஏங்க அது தப் அது தவறுன்னு சொல்றாங்க.
இப்ப விஜய் அவர்கள் வந்தா மாத்திடுவாரு எல்லாத்தையும்.
மாத்தணுங்க. அந்த மாற்றக்கூடிய வேலையை அவர் செய்வார்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. நாங்க சொல்லுவோம். அதாவது ஒரு தவறு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு அப்படின்றதுக்காக நம்ம அதை மௌனமா இருக்க கூடாதுல்ல, கேட்கணும்ல. முன்னாடி வந்து டெக்னாலஜி வளரல, தகவல் தொழில்நுட்பம் கிடையாது, என்ன வேணாலும் பண்ணிட்டீங்க, யாரும் எதுவும் கேட்கல. இப்ப கையில இருக்குது உலகமே, தட்டி பார்த்துருவான். இப்ப ஜல்லிக்கட்டுக்கும் திரு கருணாநிதி அவர்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? எதற்காக ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு கருணாநிதி அவர்களுடைய பேரை வைக்கணும்னு பன்னெண்டு வயசு பையன் பேசுறான். அந்த அளவுக்கு விழிப்பா இருக்காங்க, தெளிவா இருக்கிறாங்க. திட்டங்கள் கொண்டு வாங்க, நல்ல விஷயம் தான். ஆனா எல்லா திட்டத்திலையுமே வந்து அவங்க அப்பா பேரையே வைக்கணும் அப்படின்னா இப்ப தமிழ்நாடு வந்து அவங்களுக்கு குத்தகை கொடுத்துருக்கா? தமிழ்நாடு வந்து அவங்க லீஸுக்கு எடுத்திருக்காங்களா? இல்ல தமிழ்நாடு வந்து அவங்களுக்கு பத்திரம் போட்டு கொடுத்துருக்கான்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில வருதுல. இதெல்லாம் வீழ்த்தப்படணும், இந்த சர்வாதிகார போக்குலாம் வீழ்த்தப்படணும், மக்களுக்கான ஒரு மக்கள் அரசு அமையணும் அப்படின்ற அடிப்படையில அண்ணன் விஜய் அவர்கள் வந்து அந்த ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில வராரு. அந்த வரக்கூடிய நபரை காயப்படுத்தாமல் எப்படி விஜயகாந்த் அவர்கள் வந்து உதவி செய்யணும் என்ற அடிப்படையில வந்தாரு. அதன் பிறகு அவரை வந்து மீம்ஸ் போட்டு கலாய்ச்சி காமெடியாக்கி நகைச்சுவையாக்கி கடைசியில் அவர் இறந்தது. இறந்ததுக்கு பிறகு வந்து அவர் நம்ம புகழ் பாடுறோம். விஜயகாந்த் இப்படி இருந்தாரு, கேப்டன் இப்படி இருந்தாரு, நல்லவர் வல்லவர்னு நம்ம பேசுறோம்.
இப்ப இப்ப
ஆனா இருக்கும்போது கொண்டாடல. அதனால என்ன சொல்றேன்னா, ஒரு நல்ல நல்ல எண்ணத்தோடு ஒருத்தர் வராரு, மக்களுக்கு உதவி செய்யணும்னு ஒருத்தர் வரும்போது அவரை வந்து விமர்சிக்க விட்டாலும் பரவாயில்லை, கொண்டாட விட்டாலும் பரவாயில்லை, மௌனமா கடந்து போங்க.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இன்னைக்கு மறைந்து விட்டார். அவருடைய அரசியலை வந்து திரு விஜய் அவர்கள் எடுப்பாரா? அவருடைய வெற்றிடத்தை நிரப்புவாரா?
எங்க தமிழ்நாட்டுல வந்து விஜயகாந்த் அவர்களுக்கான வெற்றிடம் கிடையாது. தமிழ்நாட்டிலேயே ஒரு பெரிய வெற்றிடம் இருக்கு. இப்ப திமுக வந்து அடுத்த பத்தாண்டுக்கான தலைவரை இப்பயே தயார்படுத்திட்டாங்க. திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயோ இல்லை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுலயோ அவர் தான் திமுகவினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பார். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அவர் சுதந்திரத்திற்காக போராடலை, மக்களுக்காக இறங்கி போராடி எதுவும் பண்ணலை, அவர் மீது வழக்கு கிடையாது, சிறை போல எதுவுமே போல. திரு ஸ்டாலின் அவர்களுடைய பையன் அப்படின்னா அதிகாரம் எல்லாம் அவருக்கு போயிருச்சு. இப்ப எங்களை போன்ற நபர்கள் தளபதி திரு விஜய் அவர்களை நாங்கள் வந்து ஆதரித்து அவர் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு நாங்கள் ஏன் சொல்றோம்னா, நாங்கள் திமுகவை போன்று கொத்தடிமைகளாக இருக்க விரும்பவில்லை. அன்னைக்கு மாநாட்டுல திரு உதயநிதி ஸ்டாலினுடைய பையன் திரு இன்பநிதி ஸ்டாலின் வராரு.
இன்பநிதி
அந்த பையனை வந்து கை கட்டி கும்பிடுறாங்க, வணங்குறாங்க. இன்பநிதி ஸ்டாலினுக்கும் இந்த தமிழ்நாட்டின் இந்த தமிழ்நாட்டினுடைய தியாகத்திற்கும் போராட்டத்திற்கும் தமிழ்நாடு உருவாகுவதற்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, என்ன தொடர்பு இருக்கு?
திமுக மாநாட்டுக்கும்
அந்த பையன் திரு கடுகளவாவது ஏதாவது தியாகம் பண்ணியிருப்பாப்லையா? ஆனா பெரிய பெரிய தலைவர்கள்லாம் கை கட்டி நிற்கிறாங்க. அப்போ ஐந்தாம் தலைமுறை கொற்ற கொத்தடிமைகளாக அவங்க மாறிட்டாங்க. நாங்க அப்படி மாற முடியாது. இப்ப திரு விஜய் அவர்கள் வராருன்னா அவர் முதல் தலைமுறைங்க. அவரே இப்பதான் முத முதல்ல அதிகாரத்தை நோக்கி நகர்றாரு. இப்ப எங்களை போன்ற நபர்களும் நாங்க இப்பதான் முத முதல்ல அதிகாரத்தை நோக்கி நாங்க நகர்றோம். புரியுதுங்களா? அப்ப நாங்க செய்வதுதான் புரட்சி, நாங்க செய்வதுதான் மக்களுக்கான அரசியல். நீங்க வந்து தாத்தா முதலமைச்சரா இருப்பாரு, அப்புறம் பையன் முதலமைச்சராவாரு, அதுக்கப்புறம் அவங்க பையன் முதலமைச்சராவாங்க, அதுக்கப்புறம் அவங்க பையனை முதலமைச்சராக முயற்சி பண்ணுவீங்கன்னா இது மன்னராட்சியா?
இப்ப வாரிசு அரசியலை மாற்றணுங்கிறிய.
வாரிசு அரசியல மிக வன்மையா நாங்க எதிர்க்கிறோங்க, வன்மையா கண்டிக்கிறோம்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நோக்கி தான் விஜய் பயணிப்பாரு அப்படின்னு நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தா நீங்களும் சொல்லியிருக்கீங்க. ஆனா இப்ப என்ன, இப்ப கடைசியா நடந்த கூட்டத்துல வந்து எந்த தேர்தலையும் நீங்க சந்திக்க தயாரா இருக்க வேணும் அப்படின்னு சொல்லி இப்ப அறிவிப்பு வெளியிட்டு இருக்கு. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே உங்க பயண பயணத்தை ஸ்டார்ட் பண்ண போறீங்களா எப்படி தோழர்?
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு திரு விஜய் அவர்களுடைய விஜய் அவர்களுடைய மக்கள் இயக்கம் போட்டியிடாது, அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
தயாராகிட்டீங்க.
ரெண்டாயிரத்தி இரு
இருந்தாலும் எந்த நேரத்திலும் நீங்க தயாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு விஜய் அவர்கள்.
எந்நேரம்னா எப்ப வேணாலும் ஒரு இடைத்தேர்தல் வரலாம், எப்ப வேணாலும் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படலாம், திடீர்னு பிஜேபி அரசு இங்க ஆட்சியை கலைக்கலாம், பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்குல்ல. அதனால வந்து எந்த நேரத்துல வந்து தேர்தல் வந்தாலும் இப்போ வந்து ஒரு பக்கம் பிஜேபி என்ன என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் பாராளுமன்ற தேர்தலையும் அந்தந்த மாநில சட்டமன்ற தேர்தலையும் ஒரே தேர்தலாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி ஒரு பக்கம் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதை உணர்ந்து தளபதி விஜய் அவர்கள் என்ன சொல்றாங்க, எந்த நேரத்துல வேணாலும் தேர்தல் வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு தம்பிமார்கள் தயாரா இருங்க, பூத் கமிட்டியை உருவாக்குங்க. ஏன்னா எல்லா இடங்களையும் ஆட்கள் இருக்கு, பேருந்தே செல்ல முடியாத இடங்களிலும் கூட திரு விஜய் அவர்களுக்கு மக்கள் இயக்கம் இருக்கு, அவருடைய கொடி பறக்குது, அவருக்கு பேனர் இருக்குது, மக்கள் கொண்டாடுறாங்க, அவரை வந்து வாழ்த்துறாங்க, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. தயாரா இருங்க, தயார்படுத்துறாரு, தம்பிகளையும் தொண்டர்களையும் உற்சாகப்படுத்துறாரு. ஆனா இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு அவர் வரல, இருபத்தி ஆறு தேர்தலுக்கு வராரு.
இப்ப பாஜக அல்லாத மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா பாஜக எல்லாரையும் பயமுத்தும். இப்போ இடி, ஐடி இதை வச்சு பயமுத்தும். இதெல்லாம் சமாளிப்பாரா நடிகர் விஜய் அவர்கள்? ஏன்னா இன்னைக்கு நீங்க சொல்ற மாதிரி இப்ப திமுக பிஜேபி காலில் வந்துட்டு சொல்றீங்க.
சமாளிப்பாருங்க. ஏங்க அவர் ஏங்க நான் என்ன சொல்றேன்னா
இப்ப நாளைக்கு விஜய் அவர்களை இதே பண்ண மாட்டாருன்னு என்ன நிச்சயம்?
நான் என்ன சொல்றேன்னா விஜய் அவர்கள் வந்து பத்து வயசு பையனா இல்ல இல்ல மூணு மாசம் கை குழந்தையா?
இல்ல, ஒருவேளை அரசியல் சந்தர்ப்ப சூழ்நிலை வந்துச்சுன்னா ஏத்து நிக்க முடியுமா?
ஏங்க அவர் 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 ஒரு பண்பட்ட ஏங்க அவர் பக்கு அவர் பக்குவம் அடைந்த பண்பட்ட ஒரு அறிவு சார்ந்த சிந்தனை கொண்ட ஒரு நபருங்க.
அந்த அளவுக்கு பலன் இருக்கா?
அவரு சமூக பற்றாளர், மனிதநேய சிந்தனை கொண்டவர், நல்ல மனிதர். அவர் பிஜேபி எதிர்ப்பாரா, திமுக எதிர்ப்பாரா, அவருக்கு திராணி இருக்கா, அப்படி அது வந்து என்ன வாதனே தெரியல. எங்க மார்க்கெட்டு உச்சத்துல இருக்குங்க. ஒரு படத்துக்கு இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குகின்ற அளவிற்கு உச்சத்துல இருக்கு.
இல்ல தோழர், நீங்க இல்ல இல்ல சினிமா பிரபலம் வேற, அரசியல் பிரபலம் வேற. இப்ப வந்து நீங்க உச்சத்துல இருக்க அதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லல. நாளை பிறகு திரும்ப மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் அதை சமாளிக்க த அவர்கிட்ட தைரியம் இருக்கா?
சமாளிப்பதற்கு தைரியம் இருப்பதனால தானே அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வராரு.
இல்ல மத்த திராவிட கட்சிகள் மாதிரி டீல் பேசிட்டு வரா?
ஏன் டீல் பேசுறாரு?
இப்ப நீங்களே சொன்னீங்க.
அதாவது இப்ப டீல் எதுக்கு பேசுவாங்க? தாங்கிட்ட காசு இல்ல, வறுமையில இருந்தா டீல் பேசி பிழைப்புவாதம் செய்து பணம் வாங்குவாங்க.
இல்ல இல்ல இப்ப அந்த டீல்லாம் மாறி இப்ப வேற டீல் போயிருச்சு.
இப்ப திரு திரு விஜய்
இடி ரைடு வரக்கூடாது, ஐடி ரைடு வரக்கூடாது, இதுக்காண்டி டீல் பேசிட்டு இருக்காங்க.
எந்த எந்த குற்றச்சாட்டும் திரு விஜய் அவர்கள் மீது கிடையாதுங்க. அதிகாரப்பூர்வமா என்னால சொல்ல முடியும். என்ன பண்ணிட்டாரு சொல்லுங்க? எதுவுமே கிடையாது. அவர்
இதை ஏன் சொல்ல வரேன்னா, ஆரம்ப கட்டத்துல விஜய் அவர்களுக்கு ரைடு வந்துச்சு. ஷூட்டிங் ஸ்பாட்லேயே போயிட்டு இல்ல கூட்டிட்டு வந்தாங்க.
ரைடு வந்துச்சு, ரைடு வந்தாங்க, ரைடு வந்தாங்க, விசாரிச்சாங்க, எல்லாம் சொல்லிட்டு அடுத்த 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 நாள் வருமான வரித்துறை என்ன சொல்லுச்சு?
இல்ல அப்பயே பயந்துட்டாரு விஜய் அவர்கள், பயந்துட்டாரு.
சோதனை பண்ணோம், கணக்கு வழக்கெல்லாம் சரியாக இருக்கிறது தானே சொன்னாங்க.
எந்த வருமானத்துறை இதுவரை ரைடு போயிட்டு கணக்கை ஒப்படைச்சிருக்காங்க சொல்லுங்க பாப்பா? எல்லாமே ஒண்ணு மௌனமா போயிருவாங்க, இல்லைன்னா சரியா இருக்குன்னு போயிருவாங்க.
சரி,
அப்படிங்கும்போது இதை சமாளிப்பாருன்னு கேட்கிறேன். இப்ப விஜய் அவர்கள் நல்லா தகுதியான மனிதர் இல்லைன்னு நான் சொல்லல, இதை ஏற்றுவாரா சமாளிப்பாரா?
எல் எங்க அரசியல்னா எல்லாத்தையும் சமாளிக்கணும், எல்லாத்தையும் எதிர்கொள்ளணும், மிரட்டல் உருட்டல் எல்லாமே வரும். அதெல்லாம் அவருக்கு தெரியுங்க. அவர் தமிழ்நாட்டில் தானங்க இருக்கிறாரு. அவர் என்ன ஆப்பிரிக்காலேயோ இல்லை அமெரிக்காலேயோ வாழ்ந்துகிட்டு இருக்காரு? தமிழ்நாட்டில் இருக்கிறாரு. அவருக்கு தமிழ்நாட்டில் தான் அவருக்கு அரசியல் தெரியுன்ற அவர் பாக்குறாருல.
இல்ல திராவிட கட்சியும் தமிழ்நாட்டுல இருக்க தோழர்.
இப்ப ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர வரன்னாரு, அப்புறம் கடுமையான எதிர்ப்பும் மிரட்டலும் வந்தது பிறகு அவர் பின்வாங்கிட்டாரு. அதையும் திரு விஜய் அவர்கள் பார்த்திருப்பாரு. கேப்டனுடைய அரசியல் பயணம் எவ்வளவு உச்சத்துக்கு போய் அப்புறம் எப்படி கீழே பின்னாடி ஏற்பட்டதையும் அவர் பார்த்திருப்பாரு. திமுக அதிமுக அந்த ரெண்டு கட்சிகளும் மக்களை எப்படி ஏமாத்துது அப்படின்றதையும் அவர் பார்த்திருப்பாரு. அம்மையார் ஜெயலலிதா அவர்களே அவர் பார்த்தாரு. சரிங்களா? எல்லாரையும் பார்த்த நபர் தான். தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாரு. இதே நீலாங்கரையில தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு, சென்னையில தான் இருக்கிறாரு. அதனால தமிழ்நாட்டில் நடக்கிற அரசியல் எல்லாம் அவருக்கு தெரியும்.
நீங்க சொன்ன மாதிரியே நேற்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த லால் சலாம் படம் வந்து நேற்று ஆடியோ லான்ச் நடந்திருக்கு. அதுல வந்து அந்த காக்கா கழுகு கதையை திரும்ப விமர்சனம் பண்ணியிருக்காரு. நான் வந்து நடிகர் விஜய் அவர்களையும் நான் சொல்லலை, நடிகர் விஜய் அவர்கள் எனக்கு எதிரி கிடையாது, எனக்கு வந்து நடிகர் விஜய் வந்து எதிரி கிடையாது, நாங்கள் ஒரு நண்பனாக தான் இருப்போம், நம்பியாக தான் இருப்போம்னு சொல்லியிருக்காரு. இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
அதாவது குத்தமுள்ள நெஞ்சு தானே குறுகுறுக்கும். இப்ப அதை சொல்ல வேண்டிய தேவையா இருக்கு, அது அதையும் அங்க சொல்லணும். அப்போ உங்க மனசுக்குள்ள இருந்திருக்கு, இதை நம்ம வந்து தம்பி விஜயை பத்தி தான் நம்ம சொல்லியிருக்கிறோம், அதை வந்து விஜயனுடைய தம்பிகளும் ரசிகர்களும் தமிழ்நாடு மக்களும் கண்டுபிடிச்சிட்டாங்க.
இப்போ நடிகர் விஜய் அவர்களும் ரஜினியை பத்தி தான் சொல்லியிருக்கான்னு எடுத்துக்கலாமா?
சமூக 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 வலைதளத்துல போடு போடுன்னு போட்டாங்க விஜய் ரசிகர்கள் எல்லாம். அந்த போட்டத்தின் வெளிப்பாடு தான் நான் இது விஜய் அவர்களுக்காக சொல்லலை, நான் ஒரு சாதாரணமா சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் மழுப்பல். இன்னொன்னு வந்து அந்த மேடையில வந்து திரு விஜய் அவர்களை பேசுவதற்கான காரணம் என்னன்னா, லால் சலாம் படத்தினுடைய அந்த இசை வெளியீட்டு விழா நிகழ்வு இருக்குல்ல, அது நேற்று நடந்தது யாருக்குமே தெரியாது. உங்களுக்கு போன வாரம் தெரியுமா இது நடக்க போகுதுன்னு? தெரியல. நேற்று விஜய் அவர்களை பேசிய பிறகுதான் அந்த படத்தினுடைய ப்ரொமோஷனே வெளில வந்துச்சு. அப்போ ப்ரொமோஷனுக்காக திரு விஜய் அவர்களை ரஜினிகாந்த் அவர்கள் பயன்படுத்தியிருக்காருன்னு தான் நம்ம பார்க்கணும். புரியுதுங்களா? இந்த கதை அவருக்கு சொன்னாங்களா, அவர் இவருக்கு சொன்னாங்களான்றதுலாம் அது பிரச்சனை கிடையாது. லால் சலாம் படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக திரு விஜய் அவர்களுடைய பெயரை ரஜினிகாந்த் அவர்கள் பயன்படுத்தினார்.
அப்ப இரண்டு நடிகருமே அவருடைய படத்தோட ப்ரொமோஷனுக்கு இவர் அவரை பத்தி பேசுறாரு, அவர் இவரை பத்தி பேசுறதுதான். அப்பதான் வெளியில பேசுவாங்க, மக்களுக்கு தெரியும் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதாவது திரு விஜய் திரு விஜய் அவர்கள் திரு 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 விஜய் அவர்கள் ஆஹ் அப்படி நீங்க அந்த பார்வை தப்பு.
ஏன்னா மாத்தி மாத்தி தான் பேசிக்கிறாங்க. இப்ப சூப்பர் ஸ்டாரா இருக்கட்டும், திரு தளபதி விஜய் அவர்களா இருக்கட்டும், இவர் அவரை பத்தி விமர்சனம் வைக்கிறது, அவர் இவரை பத்தி விமர்சனம் வைக்கிறது.
திரு விஜய் அவர்கள் எந்த இடத்துலையுமே வந்து நான் இந்த கதையை ரஜினிகாந்துக்காக சொன்னேன் அப்படின்னு அப்படி ஏங்க அவருன்னா தமிழ்நாட்டுல ரஜினிகாந்த் மட்டும் தான் இருக்கிறாரா?
நீங்க அவர் நினைப்பீங்க, ஆனா அவர் இல்லை அப்படின்னு சொன்னார்ல.
எவ்வளவு பேர் இருக்கிறாங்க.
இல்ல தோழர், இப்ப விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணது ஆரம்பத்துல ரஜினி அவர்கள் தான்.
நீங்க அது திரு நீங்க அது திரு நீங்க அது வந்து திரு திரு ஸ்டாலின் அவர்கள் நினைச்சுக்கோங்க, திரு உதயநிதி ஸ்டா உதயநிதி ஸ்டாலின் நினைச்சுக்கோங்க.
இல்ல அவங்களாம் சினிமா பிரபலம் கிடையாது இல்ல அந்த அளவுக்கு.
ஏன் உதயநிதி ஸ்டாலின் சினிமா ஏங்க திரு உதய திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்னதான் லீடிங் ஆக்டரா திரு விஜய் அவர்களோ, திரு அஜித் அவர்களோ, ரஜினிகாந்த் திரு ரஜினிகாந்த் அவர்களோ, திரு கமலஹாசன் அவர்கள் இருந்தாலும் கூட அவர்களுடைய படம் வெளிவரணுமா வரக்கூடாதா, இத்தனை தேட்டர் தான் கொடுக்கணும், இத்தனை தேட்டர் கொடுக்க கூடாது என்பதை முடிவு செய்யக்கூடிய அதிகார மமதையில் இருப்பவர் திரு உதயநிதி ஸ்டாலினும் ரெட் ஜெயிண்டும்.
ரெண்டு பேர் தான் இப்ப இப்ப லீடிங் ஆக்டர்னா பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள், ரஜினி அவர்கள் தான். ப்ரொடியூசர்ல உரிமையும் யாருக்கு கொடுக்கணும்
அப்போ திரு விஜய் அவர்கள் சொன்ன கதையை நீங்க அப்படி பாருங்க, உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்கலாம், ரெட் ஜெயின்ட்டுக்கு சொல்லியிருக்கலாம், வேற யாருக்காவது சொல்லியிருப்பாங்கல்ல. எந்த இடத்துலயாவது மேடை ஏறி நான் ஒரு கதை சொன்னேன், அந்த கதை வந்து நீங்க ரஜினிகாந்துக்கு சொன்னதா நினைச்சுக்காதீங்க அப்படின்னு விஜய் அவர்கள் எந்த இடத்துல சொல்லியிருக்கிறாரா?
சொல்லல.
நீங்க ஏன் சொல்றீங்க?
இல்ல டேரக்டா ரஜினி அவர்களும் சொல்லல. ஆனா நேத்து அதையும் மென்ஷன் பண்ணிட்டாரு ரஜினி அவர்கள்.
ரஜினி சொன்னாரு, நிறைய பேர்
ஒரு விஜயை பார்த்து பயந்துட்டாரு நீங்க சொல்ற மாதிரி.
பயப்படலைங்க. ப்ரொமோஷன் அந்த லால் சலாம் படத்திற்கான ப்ரொமோஷன். இங்க விஜய் அவர்களை பேசினால்தான் மார்க்கெட் உச்சத்துக்கு போவோம். விஜய் அவர்களை விமர்சித்தா மட்டும்தான் உச்சத்துக்கு போவாங்க. விஜய் அவர்களை பேசினால் மட்டும்தான் விளம்பரம் கிடைக்கும், விளம்பரம் கிடைக்கும்.
அதிக மக்கள் ரீச் ஆகும்.
விஜய் அவர்களை பத்தி பேசினாதான் அதிக மக்கள் பின்தொடர்வார்கள் என்ற அடிப்படையில தான் விஜய் அவர்களை பேசுறாங்க. இப்பயும் சொல்றேன், அவர் மார்க்கெட்டு உச்சத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நடிகர் திரு விஜய் அவர்கள். இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய அளவுக்கான தகுதி படைத்த ஒரு நடிகர். அதையெல்லாம் தூக்கி போட்டு நான் மக்களுக்காக மக்கள் பணி செய்ய வரேன்னு சொல்றாரு. அவர் இன்னும் ஆக்டிவா ஒரு பத்து வருஷம் படம் நடிச்சா கூட, ஒரு வருஷத்துக்கு ரெண்டு படம் அப்படின்னா கூட பத்து வருஷத்துக்கு எத்தனை படம் பாருங்க, இருபது படம். இருபது இன்ட்டு நூறு கோடினே போடுங்க, ரெண்டாயிரம் கோடி அவர் சம்பாதிக்கலாம். ஆனா அதெல்லாம் வேணாம்னு தூக்கி போட்டு மக்களுக்காக வராருல, அதற்காக அவரை பாராட்டுங்க, வாழ்த்துங்க, அவரை வரவேறுங்க.
ஏன் காண்டாவுறீங்க? ஏன் வயித்தெரிச்சல்?
இல்ல வைத்தறிச்சல் எனக்கு இல்ல தோழர்.
செலிசில் மாத்திரை யாராவது போட்டல பேசுறவங்கள சொல்றேன், ஏன் வயித்தெரிச்சல்?
இல்ல இல்ல
செலிசில் மாத்திரை வாங்கி தரணுமா?
இல்ல இதேதான் நானும் கேட்கிறேன். இப்ப இல்ல இல்ல இப்ப விஜய் அவரோட ஆடியோ லான்ச்சுக்கு அவர் என்ன விமர்சனம் வைக்கிறாரு, அதுக்கு நேராக இவரு விமர்சனம் வைக்கிறாரு.
போடுங்கன்ற. ஏங்க ஒரு ஏங்க ஒரு இட
அப்படிங்கும்போது ரெண்டு ரெண்டு ஹீரோ இப்படித்தானே எதிர்பார்க்கறாங்க.
விஜய் அவர்கள்
இப்ப இவரை பத்தி பேசினா அந்த படம் ஆடியோ லான்ச் நல்லா ரீச் ஆகும், இத்தனை மில்லியன் வியூஸ் பார்ப்பாங்க.
இல்ல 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 தோழர், உங்களுடைய அந்த புரிதல் தப்புன்ற.
அப்போன்னா
நான் என்ன சொல்றேன், எந்த இடத்துலயுமே அண்ணன் திரு விஜய் அவர்கள் திரு ரஜினிகாந்த் அவர்களை பற்றி பேர் கூட பேசி இந்த கதையை அவருக்கு தான் சொல்றேன்னு சொல்லலை. ஆனா ரஜினிகாந்த் அவர்கள் ஏன் சொல்றாருன்னு தான் நான் கேட்கிறேன். அப்ப சொல்றாருன்னா அப்ப அவரு தான் பேசியது தவறு, தப்பா
இல்ல ஒருவேளை நான் பேசுனது வந்து திரு நடிகர் விஜய் அவர்களை ஒரு அவர் தான் தாக்கி பேசியிருக்குமா அப்படின்னா மக்கள்லாம் நினைச்சிட்டாங்க. அப்ப அப்படி கூட மாற்றி பேசலாமே.
அந்த அடிப்படையில் அவர் பேசியிருப்பாரு. அப்படி பாருங்க, அதாவது குற்றம் உள்ள நெஞ்சுதான் குறுகுறுக்கும், தாம் பண்ணது தவறு என்று நினைந்தாதான் வருத்தம் தெரிவிப்பார்கள். அப்ப எல்லாமே அது ரஜினிகாந்தாவே சாரும். அவர் தப்பா பேசினாரு, அவரே வருத்தம் தெரிவிச்சிட்டாரு. இதுல எங்களுடைய பங்கு எதுவுமே கிடையாது.
அதே ஆடியோ லான்ச்சில் வந்து ரஜினிகாந்த் அவருடைய பொண்ணு அவங்க வந்து ஒரு விமர்சனம் வச்சிருக்காங்க, எங்க அப்பா சங்கி கிடையாது, ஆனா எல்லாரும் சங்கி சங்கின்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா, அவங்க அப்பா சங்கி கிடையாது, அவங்க அப்பா வந்து தீவிர பயங்கரமான சங்கி அப்படி சொல்லணும். எங்க அப்பா சங்கி கிடையாதுங்க, எங்க அப்பா சங்கியோ சங்கி. சங்கி இல்லைன்னா அப்ப எதுக்கு நீங்க அயோத்தி ராமர் கோயில் திறப்புக்கு மொதலா ஓட்டுனீங்க?
இல்ல எல்லாரும் போனாலும் இப்ப சச்சின் டெண்டுல்கர் எல்லாம் முக்கியமான ஆட்கள்லாம் கூப்பிட்டு இருக்காங்க.
ஏங்க அந்த ஏங்க சச்சின் வந்து பிஜேபியில இருக்கிறாருங்க, அவர் ஒரு உறுப்பினர்.
இவர் வந்து ஒரு ஆன்மீகவாதி அப்படிங்கும்போது ஒரு போயிருக்கலாமே.
ஆன்மீகவாதினா நீங்க லால் சலாம்னு ஒரு படம் நடிச்சிருக்கீங்க, எங்க அப்பா கிறிஸ்துவ இஸ்லாமியரா நடிச்சிருக்கிறாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அங்க வந்து ஏற்கனவே ராமர் கோயில் பாபர் மசூதியை இடித்து தான் ராமர் கோயில் கட்டினாங்க.
பாபர் மசூதி
பாபர் மசூதி இருப்பதற்கான ஆவணங்கள் ஆதாரங்கள் இருக்கு. அதற்கு முன்பு அங்க ராமர் கோயில் இருந்ததற்கான ஆதாரம் ஆவணங்கள் ஏதாவது இருக்கா? கிடையாது. இல்ல எங்க நீதிபதிகளே இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, அதிகாரப்பூர்வமா இல்லவே இல்லை.
இருக்குன்னு சொல்றாங்க,
அப்போ ஒரு அனுமானத்தின் அடிப்படையில தான் அங்க தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அப்ப நீங்க அதுக்கு முதலா போறது. அப்புறம் உத்தரப்பிரதேசத்தினுடைய யோகி ஆதித்யநாத், புரியுதுங்களா, புல்டோசரை வச்சு அங்க வீடுகளை இடிக்கக்கூடிய ஒரு நபர், அங்க இருக்கின்ற தலித்துகளை வந்து கொடுமைப்படுத்தக்கூடிய ஒரு நபர், அங்க இருக்கின்ற இஸ்லாமியர்களை வந்து சந்தேகத்தின் அடிப்படையில் சுட்டு என்கவுண்டர் படுகொலை செய்யக்கூடிய ஒரு நபர் தான் யோகி ஆதித்யநாத்.
காலில் விழுறது.
அவருடைய காலில் போய் விழுறீங்க, ஏன் விழுறீங்க? நான் ஆன்மீக அரசியல் தான் செய்வேன் அப்படின்றீங்க, நான் இந்துத்துவ அரசியல் தான் செய்வேன்றீங்க, இந்து மதத்தை உயர்த்தி பிடிப்பேன்னு சொல்றீங்க. அப்ப இதுக்கு பேர் சங்கி இல்லாம இதுக்கு பேர் என்ன? சங்கி தானே. அது ரொம்ப அவங்க பொண்ணு வந்து ரொம்ப மிதமா சங்கின்னு சொல்லிட்டாங்க. இது ரொம்ப தீவிரமான ஒரு சங்கியாக திரு ரஜினிகாந்த் அவர்கள் இருக்கிறார். அதனாலதான் அவருடைய அரசியல் தமிழ்நாட்டில் எடுபடலை. அதனாலதான் அவர் அரசியல் இருந்து பின்வாங்க போனாரு. நீங்க எத்தனை முறை அவர் சங்கி இல்லைன்னு சொன்னாலும் தமிழ்நாட்டு மக்களுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் திரு ரஜினிகாந்த் அவர்கள் சங்கி என்பது எல்லாருக்கும் தெரியும். அதனால நீங்க என்னதான் மேடை போட்டு குமுறினாலும் கூப்பாடு போட்டாலும் மக்களுடைய மனசுல இருந்து அந்த சங்கின்ற அந்த பட்டத்தை, சூப்பர் ஸ்டார் பட்டத்தை கூட அழிச்சிடலாம், ஆனா சங்கின்ற பட்ட பட்டத்தை அழிக்கவே முடியாது. அதான் உலகமே சொல்லுதே, திரு ரஜினிகாந்த் அவர்களாவே சங்கி தான், அவர் பிஜேபி ஆதரவாளர் தான், மோடி அடி அடிவரடி தான் எல்லாருக்குமே தெரியுமே. அப்புறம் நீங்க மேடை போட்டுட்டு அழுதுகிட்டு எங்க அப்பாவை சங்கின்னு சொல்லாதீங்க, மனசு கஷ்டமா இருக்குன்னா வேற என்ன சொல்றது? அதான் ரொம்ப தவறான ஒரு பேச்சுங்க.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நம்ம அரங்கத்துக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி தோழர்.
மிக்க நன்றி.